எனது அன்பு நேயர்களே, வணக்கம். உலகெங்கும் வாழும் Andavarin Arputha Aanmeegam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். மகர ராசி என்பர்களே, வாழ்க்கையில பல நிலைகளில வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்போடு நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில சிறப்பான ஒரு ஆட்டம் சனி பகவானும் கேதுவும் துவங்குகிறார்கள். அதனோடு கூட ராகு தரக்கூடிய அற்புத சிம்மாசனமும் உங்களுக்கு காத்திருக்கிறது. 2025ஆம் ஆண்டில மீதம் இருக்கக்கூடிய இந்த 4 மாதங்களும் நீங்கள் நன்மதிப்பு, தனம், புகழ் இவையெல்லாம் பெறுவதற்கு உங்களுடைய வேல்யூ என்பது கூடும், மதிப்பு கூடும், சொத்து மதிப்பானாலும் புகழ் மதிப்பானாலும் கூடும் என்ற அமைப்பில கிரகங்கள் உங்களுக்கு பல நிலைகளில வெற்றி தரும். இந்த பதிவை தரக்கூடிய சமயத்தில், அதாவது இந்த கணிக்க துவங்கும் போது ஒரு சாமர யோகம் இருக்கும் போது நான் கணித்தேன். அப்படி என்றால் நீங்கள் நினைத்ததை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பில இந்த கணிப்பும் அமையும். அது மட்டுமல்ல, கிரகங்களில் இந்த 4 மாதமும் சூரியன் உங்களுடைய ராசிக்கு 8, 9, 10, 11, 12 என்று சூரியனுடைய பரிணாமம் 8ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவனாக இருப்பான். பல நிலைகளிலே சற்று பொறுமை வேண்டும். ஏதோ ஒன்று உடல் நலமோ அல்லது ஏதோ ஒரு பயம் என்பது இருக்கும். இதிலிருந்து வெளிவருவதற்கு சரியான ஆலோசனை மட்டும் இருந்துவிட்டால் போதும், அற்புதம் எல்லா பக்கமும் உங்களை வந்து நிச்சயம் சூழும். அற்புதம் என்பது வெற்றி. அது மட்டுமல்லாமல் அவ்வப்போது நவாச யோகங்களினுடைய அந்த தாமினி யோகம் என்பது உங்களை செல்வந்தராக்க, புகழ் உள்ளவராக்க, உங்களுடைய குழந்தை செல்வங்களின் மூலமாக நல்ல வெற்றியை பெறுவதற்கும், அதனோடு கூட புதன் சூரியன் இணைவு என்பது ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதம். அந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். செப்டம்பரிலும் இந்த புதன் சூரியன் இணைவு என்பது செப்டம்பர் பாதிக்கு மேல் நிகழும். 9ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் வக்ரம் பெற்று நிலைத்திருந்து, அதாவது வக்ரம் பெறக்கூடிய சனி பகவான் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நற்பலனை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருவார். ஏனென்றால் ஏழை சனி கடந்து விட்டீர்கள். 3ஆம் இடத்து சனி பகவான் சுபரனுடைய வீட்டிலே இருக்கிறார். ஆகையினால அங்கு சனி பகவான் பிரச்சனைகளை உங்களுக்கு தராமல் வெற்றியை தருவார். ஆனால் சகோதர வழி உங்களோடு இளையவர்களோடு சற்று கூடுதல் கவனம், குறிப்பாக எதிர்பாலினத்தவரிடம் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். பொறுமை, 2ஆம் இடத்திலே ராகு இருக்கும்போது பொறுமை இல்லாமல் ஏதோ ஒன்று படபடப்பாக செயல்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை தரும். அந்த பொறுமை இன்மையை நீங்கள் இல்லாமல் செய்து கொண்டீர்கள் என்றால், அதாவது பொறுமையோடு நின்று நிதானமாக அலசி ஆராய்ந்து நல்ல யோசனையோடு நல்ல அறிவுரையோடு ஒரு வேலையை செய்தீர்கள் என்றால் நிச்சயம் வெற்றி.
அது மட்டுமல்லாமல் அக்டோபர் வரை குரு பகவான் தரக்கூடிய இந்த விபரீத ராஜயோகம். சரி, அக்டோபர் பின்பு என்ன செய்ய போகிறார் குரு? உங்களுடைய ராசியையே பார்க்க போகிறார். ஆகையினால் ஆசை அத்தனைக்கும் ஆசைப்பட்டால் நிச்சயம் நடக்கக்கூடிய அமைப்பை இது தருகிறது. இந்த ஆவணி மாதமாக ஆவணி சூரியனாக இருக்கும் வரை, செப்டம்பர் பாதி வரை உடல் நலத்தின் மீது கவனம். உடல் நலம், உள்ள நலம், ஏதோ ஒன்று உங்கள் மீது அழுத்துவது போன்ற ஒரு பாரம் போன்ற ஒரு அமைப்பு இருக்கிறது என்றால் சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து விடுகிறீர்கள். சரியான அளவிற்கு உறக்கம் இருக்கிறது, அதாவது தூக்கம் 7 மணி நேரம் அல்லது 8 மணி நேரம் அதிகப்படியாக என்றால் இதுதான் பரிகாரமாக அமையும். வெற்றிக்கான வழியை காலையில் அதிகாலையில் யோசிக்கும் போது அற்புதமாக உங்களுக்கு அமையும். லக்ஷ்மி யோகத்தை தரக்கூடிய அமைப்பு, அது மட்டுமல்லாமல் பல நிலைகளிலே வெற்றி பெறுவதற்கான அமைப்பை அவ்வப்போது தரக்கூடிய நிலை. குறிப்பாக செப்டம்பர் மாதம் பாதிக்கு மேல் துவங்கக்கூடிய அந்த சூரியனும் புதனும் சமசப்தமமாக மூன்றாம் இடத்து சனி பகவானுடைய பார்வை பிடி. ஆகையினால் விபரீத ராஜயோகம் இதுவரை நடக்காத விஷயங்களை இந்த 4 மாதத்திலே நடத்தி முடித்துக் கொள்ள முடியும். அடுத்ததாக சொல்ல வேண்டும் என்றால் அக்டோபர் நவம்பர் மாதங்களில் எதற்கும் ஒரு பயம் என்பது உள்ளூர வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த விஷயம் செய்தால் இது நன்றாக நடக்குமா, இது வெற்றி பெறுவோமா என்றெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு நல்ல முடிவாக நீங்கள் எடுத்துவிட்டு அச்சத்தை தவிர்த்து விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக வெற்றி என்ற உச்சத்தை தொடுவதற்கு தடை அல்லது தாமதம் என்று ஒன்று அமையாது இருக்கும். பொறுமை என்று இருக்கும் போதே தாமதம் என்ற ஒன்று அங்கு வரும் என்று யோசிப்பீர்கள். கவலை இல்லை, அது ஒரு நாளிலே செய்ய வேண்டிய விஷயத்தை மறுநாளிலே செய்து கொள்ளலாம். அப்படி ஒரு தடை, அப்படி ஒரு தாமதம் இருக்கலாமே தவிர ஒன்று தடைபடுத்தக்கூடிய அமைப்பு இனி இல்லை. ஆகினால் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். நவம்பர் மாதத்தில் பார்க்கும்போது நவம்பர் டிசம்பரிலே கூட ஏதோ சில பொருள் செலவு, சுப விரயங்களுக்கான நிகழ்வு என்பது இருக்கும். அரசு சார்ந்த அனுகூலங்களை பெறுவதற்கு சில செலவுகள் ஏற்படலாம். தந்தை வழியில ஏதேனும் ஒன்றை பெறுவதற்கான செலவுகள் ஏற்படலாம். உங்களுடைய ஏதேனும் ஒரு முக்கிய ஒரு ரகசிய விஷயம், அதாவது இதுவரை வெற்றி பெற வேண்டும் என்று மனதிற்குள்ளேயே வைத்திருக்கிறீர்கள், வெற்றி பெற்றுத்தான் சொல்ல வேண்டும் என்று, அல்லது எப்படியாவது இதில் வெற்றி பெற வேண்டும் என்று ரகசியமாக வைத்து ஒரு விஷயத்திலே செயல்படுகிறீர்கள் என்றால் அந்த வெற்றியை பெறுவதற்கான சில செலவுகள் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக இந்த செப்டம்பர் மற்றும் அக்டோபர் பாதி வரை சற்று உடல் நலத்திலும் எந்த விதமான விஷயத்திலும் கவனத்தோடு தைரியத்தோடு செயல்படுகிறீர்கள், நல்ல ஆலோசனையோடு செயல்படுகிறீர்கள் என்றால் நிச்சயம் தன லாபம் என்பது அற்புதமாகவும் அதன் காரணமாக சந்தோஷம். இந்த தனமும் இருக்கிறது சந்தோஷமும் இருக்கிறது என்றால் ஏதோ ஒன்று உல்லாச பயணம் எல்லாம் இருக்கும், ஒரு சிறு சிறு செலவு இருக்கும்.
நகை, ஆடை, ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பை இந்த December end of the year என்று சொல்லும் போது நிச்சயமாக ஒரு அற்புதத்தோடு அமையக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் குடும்பத்தில ஒரு முக்கியமான நிர்வாகத்தில் இருக்கிறீர்கள் என்றால் குடும்பத்திலே பெண்கள் தான் இப்போது நிர்வாகத்திலே இருப்பீர்கள். ஆகையினால் உங்களுக்கு நற்பெயர் உண்டாகும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய மகர ராசி பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் இனிய இல்லறம் அமையும், நிச்சயம். வாழ்த்துக்கள். அது மட்டுமல்ல, திருமணமானவர்களுக்கு கூட இப்போது நீங்கள் நினைத்தபடி உங்களுடைய வாழ்க்கை அமையும். நீங்கள் நினைத்தபடி சந்தோஷமாக முருகனை போல, லட்சுமி தாயாரை போன்ற ஒரு ஆணோ பெண்ணோ குழந்தை, அந்த குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பையும் இது நிச்சயம் தருகிறது. அரசியலில் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் நாளுக்கு நாள் இதுவரை செல்வாக்கிற்காக அல்லது புகழுக்காக ஏங்கி இருந்த மகரத்திற்கு இப்போது ஏற்றம் என்றது இருக்கும். புகழ் பெருகும், செல்வாக்கு பெருகும். வியாபாரிகளாக இருக்கிறீர்கள் என்றால் வியாபாரத்திலே விரிவாக்கக்கூடிய சிந்தனைகள் இருக்கும். லாபமும் நிச்சயமாக இந்த 4 மாதங்களிலும் இருக்கும். அது மட்டுமல்லாமல் நல்ல பதவிகள் தேடி வரக்கூடிய, தடைப்பட்டிருந்த ப்ரொமோஷன் எல்லாம் கிடைக்கக்கூடிய, தடைப்பட்டிருந்த பணம், சிலர் உங்களுடைய ஓய்வு, அதாவது ரிட்டையர் ஆகியிருப்பீர்கள் 60 வயதை கடந்து, ஆனால் அதற்கான பணம் ஏதோ காரணத்தினால் தடைபட்டிருக்கும், அது வருவதற்கான வாய்ப்பு. அது மட்டுமல்லாமல் ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு, இவையெல்லாம் இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு சுற்றி என்னெல்லாம் நடக்கிறது என்று சற்று கூர்ந்து கவனித்து உங்களுக்கு எதிர்நிலைகள் இருந்தால் அதற்கு ஏற்ப திட்டங்களை மாற்றி அமைத்து வெற்றியை பெறுவதற்கான அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். செப்டம்பர் மாதத்துல நீங்கள் நினைத்ததை விட உங்களுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. பயணங்களுக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. நிச்சயமாக பொன்பொருள் சேர்க்கை என்பது இருக்கிறது. அதே சமயத்துல சிறு சிறு செலவுகள் என்பது இந்த டிசம்பர் மாதத்தில் நிச்சயம் இருப்பதற்கான சாத்தியக்கூறு 100% இருக்கிறது. அது சுப விரய செலவாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ராகு கேதுவினுடைய கிரக நிலைகளை பொறுத்தவரை 2ஆம் இடத்துல குருவினுடைய பார்வை பெற்ற ராகுவாக அக்டோபர் வரை, அதன் பின்பு ராசிக்கே குரு பார்வை. ஆகையினால் இந்த 2ஆம் இடத்து ராகு தனம் அதிகம் வேண்டும் என்ற அந்த ஆசை இருக்கிறது என்றால் அந்த ஆசைக்கான அடித்தளத்தோடு வேலை செய்தால் வெற்றியை தருவதற்கான அமைப்பை அஷ்டம கேதுவும் தருவான். அதுதான் சொன்னேன், கேது கோடீஸ்வர ஆட்டத்தை துவங்கி இருக்கிறான். இதுவரை ஏதோ தடை தாமதம் என்று ஏதேனும் இருந்திருக்கும். ஆனால் நிச்சயமாக இப்போது சும்மா வரக்கூடிய பந்துகளிலெல்லாம் சிக்ஸர் அடிக்கக்கூடிய அமைப்பாக எப்படி ஒரு விளையாட்டிலே அது ருசிகரமாக செல்லுமோ அது போன்று இப்போது சாதாரண விஷயத்திலும் மிகப்பெரிய லாபத்தை தந்து விடுவதற்கான, உயரத்தை தொடுவதற்கான அமைப்பை இந்த நிலை தரும். அது மட்டுமல்ல, 9ஆம் இடத்துல இந்த புதன் 15 செப்டம்பர் முதல் 2 அக்டோபர் வரை, அதன் பின்னர் சுக்கிரனும் நவம்பர் மத்திய வாக்கு வரை அருமையான நிலைகளில் இருந்து புத்தி கூர்மையின் காரணமாக, நிபுணத்துவத்தின் காரணமாக எளிதாக அரசு சார்ந்த விஷயங்களிலும் சரி அல்லது உங்களுக்காக வேண்டிய வேலைகளிலும் வெற்றியை பெறுவீர்கள். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதங்கள் குறிப்பாக பார்க்கும்போது வீடு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பிலே ஏதேனும் நல்ல விஷயங்களை தேடுகிறீர்கள் என்றால் அது அமையும். அது டிசம்பரிலே வாங்குவதற்கான அமைப்பு. அது உங்களுடைய தொழில் வியாபாரத்திற்கான ஒரு ஆபீஸ் அலுவலகம் வாங்கலாம் என்று இருக்கிறீர்கள் என்றாலும், அல்லது ஒரு தொழிலுக்காக ஒரு நிலம், ஒரு தொழிற்சாலை கட்டுவதற்காக ஒரு நிலம் என்று பார்க்கிறீர்கள் என்றாலும் கூட அமையும். இயல் இசை நாடகத்துறையிலே உள்ளவர்களுக்கு வெற்றி. 2 நவம்பர் முதல் 24 நவம்பர் வரை கல்விக்கு மாணவர்களுக்கு சாதகமான நிலை இருக்கிறது. ஆகினால் நல்ல பெயர், நல்ல புகழ், ஆசிரியர்கள் வீட்டிலும் சரி மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் மகர ராசி மாணவர்களுக்கு நல்ல பெயர் புகழ் கிடைக்கும். நல்ல துறைகளிலே இருக்கிறீர்கள், துறைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்றால் அந்த துறைகளை நீங்கள் நினைத்தபடி தேர்ந்தெடுத்து அதிலே ஒரு மாபெரும் வெற்றியை காண்பதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை இந்த 4 மாதமும் தருகிறது. 2025 டிசம்பர் வரை இந்த 4 மாதங்கள் மிக சிறப்பாக சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். அது அவ்வப்போது நான் தரக்கூடிய கிரக பெயர்ச்சி பலன்களிலே நான் பல சேனல்களுக்கு எழுதியும், அதாவது கிரகங்களினுடைய தன்மைகள் அது தரக்கூடிய பலன்களை நான் எழுதி தந்து பல சேனல்களிலும் வருகிறது. என்னுடைய மற்ற சேனல்களிலும் கூட தொடர்ந்து நான் தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆகையினால் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருக்கும் போது நீங்கள் அனைத்தையும் நீங்கள் கேட்டு அதனுடைய விவரங்களை அறியலாம். செப்டம்பர் 15 வரை புதன் 8இல், அதன் பின்னர் 9இலே சனியினுடைய பார்வை பிடியில். இங்கு சில கவனம் தேவை. உங்களுக்கு உரிமையான விஷயங்களிலே உழைப்போடு, அதாவது நல்ல தீவிர முயற்சி உங்களுக்கு உரிமையான விஷயம், அதிலே நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டுமே தவிர தேவையற்ற வீண் விஷயங்களிலே மற்ற மூன்றாம் நபர்களுடைய குடும்ப விஷயமோ அல்லது தேவையற்ற விஷயமோ ஏதோ நண்பருக்காக சென்று ஏதேனும் ஒரு கையெழுத்திடுவதோ அல்லது கைப்பொருளை கடனாக தந்துவிட்டு அதன் பின்னர் திண்டாடுவதோ இந்த நிலைகளை தவிர்க்க வேண்டும். கடன் கொடுப்பது வாங்குவதிலே கவனம், கடன் கொடுப்பது நிச்சயம் தவிர்ப்பது நல்லது. வேலை தொழில் என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் 2 நவம்பர் முதல் 24 நவம்பர் வரை சுக்கிரன் இதுல மிகப்பெரிய அற்புதத்தை தருவார். பயணங்கள் ஏற்படும், இருந்தாலும் கூட அற்புதம் என்பது இருக்கும். கலைத்துறையில இருப்பவர்களுக்கு சாதனை என்பது நிச்சயமாக இருக்கும். ராசிநாதன் சனி பகவான் நவம்பர் 25 வரை 3ஆம் இடத்திலே வக்ரகதி, அதன் பின்பு நேர்கதிக்கு மாறுகிறார். ஆகினால் உங்களுடைய நிலைகளில் எது சரியில்லையோ அதை சீர்படுத்தி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை யோசித்தீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய இந்த நட்சத்திர பாதம் உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் மகரத்திற்குள் அடங்கும். அனைத்து விஷயங்களிலும் நிச்சயம் இந்த 9 நட்சத்திர பாதங்களிலே பிறந்த உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இது மகர ராசி மண்டலத்திற்குள் இருக்கும். உங்களுடைய வெற்றி என்பது உறுதி. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், பகைவர்கள் கூட உங்களுடைய உயர்வை கண்டு ஆச்சரியப்பட பாராட்டக்கூடிய அமைப்பை இது தரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Andavarin Arputha Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.